இடம் ஜபல்பூர், மத்திய பிரதேசம். தேதி டிசம்பர் பதினாலு. இந்திய முஸ்லீம்களை எதிரி குடிமக்கள் என்று முத்திரை குத்தும் செயல்முறை இயல்பாக்கப்பட்டு வருகிறது. பஜ்ரங் தள உறுப்பினர்கள் ஏழு ஜமாத்திகளை சந்தேக சந்தேகத்துக்குரியவர்கள் என்று முத்திரை குத்தி காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். அனைத்து ஜமாத்திகளும் டெல்லி மற்றும் ஜான்சியில் வசிப்பவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தப்லீக் ஜமாத்துங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னாக்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் எல்லாம் ஒரு டெல்லியில் கு குழும்புவாங்க. அங்கேருந்து அத்தனை மாநிலங்களுக்கும் பிரித்து விடப்படும். நாற்பது நாள் இப்படி வரிசையாக பிரித்து விட்டு அங்கே போயிட்டு இவங்க என்ன பண்ணுறதுனாக்க, இந்த தொழுகாமல் டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்காங்கள முஸ்லீம்கள், இஸ்லாத்தை பற்றி ஒரு கவலையே இல்லாமல் அவர்கள்ட்ட போய் இந்த இறைவனுடைய பயத்தை உண்டு பண்ணி அவர்களை பள்ளிகளுக்கு அழைச்சிட்டு வர்றதான் இவர்களுடைய வேலை. வேறு எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவர்கள் போய் இந்துக்கள்கிட்ட போயோ கிறிஸ்துவர்கிட்ட போயோ எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்க மாட்டாங்க. இப்போ நான்லாம் வந்து ஆரம்ப காலங்களில் மூன்று நாள் பத்து நாள் இப்படிலாம் நிறையா இந்த ஜமாத்தில் போய் தான் எனக்கெலாம் வந்து இந்த இஸ்லாத்தை பற்றின ஒரு பிடிப்புலாம் வந்தது. தொழுகையில் ஒரு ஆர்வம், தொழுகையில் ஒரு ஒரு இன்பங்கள்லாம் கிடைச்சது இந்த தப்லீக் ஜமாத்தில் தான். அதில் வந்து ஒரு சில குறைகள் இருக்குது, அது வேறு விஷயம். அந்த தாலீம் தொகுப்புலலாம் அவங்க ஒரு சில குறைகள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் என்னெல்லாம் வந்து ஒரு பண்பட்ட ஒரு இளைஞனாக அந்த டயத்தில் ஆக்குனதுக்கு தப்லீக் ஜமாத்துக்கு நல்ல ஒரு ஒரு இப்போ இது உண்டு. அதில் இந்த பாருங்கள், இந்த பஜ்ரங் தள் உறுப்பினர்கள் வந்து இவர்களை வந்து நீங்கள் வந்து டெல்லி இங்கேருந்துலாம் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கும் இந்த கிராமத்துக்கு என்ன சம்பந்தம், நீங்கள் ஏன் இங்கே வரீங்க, இங்கே வந்து எங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணுறீங்க, நீ என்ன ப எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வந்து ஏதாவது பண்ணி விட்டு போயிடுவீங்களோன்னு பயமாக இருக்குது, அதனால் வந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரச்சனை பண்ணி விட்டு கொண்டு போய் போலீஸில் கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய மோசமான ஒரு நிலைமையை நோக்கி நம்ம நாடு போயிட்டுருக்குது பாருங்கள். அவர்கள் வந்து மக்களை நல்வழிப்படுத்தணும். அரசாங்கம் செய்யக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்கிறாங்க. ஒரு ம ம அதாவது நாட்டு மக்களை வந்து திருடாத, பொய் சொல்லாத, மற்றவர்களோட பிரச்சனை பண்ணாத, சண்டை போடாத, இந்த மாதிரியான அட்வைஸ்கள் பண்ணுறதுக்கு தான் இவர்கள் போகிறது அந்த மக்கள்கிட்ட. என்ன வேறு ஏதாவது குண்டு வைக்கிறதுக்கோ ஆர்எஸ்எஸ் மாதிரி குண்டுகள் தயாரித்து கத்தி கப்படா வச்சுக்கிட்டு ட்ரைனிங் கொடுத்து போய் ம முஸ்லீம்களை வெட்டிட்டு வாடான்னு சொல்கிறாங்களா? அது கிடையாது. எல்லாமே நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களை போய் பாருங்கள், எல்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள். அவர்களெலாம் இது மாதிரி போனால் இறைவனுடைய பாதையில் போகிறதுக்காக அவர்களெலாம் கிளம்பி வர்றது. அங்கே இந்த இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு பாருங்கள், எவ்வளோ சொல்லியும் அவர்கள் கேட்கல, கொண்டு போய் போலீஸ்கிட்ட போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான பைத்தியக்காரர்களை உருவாக்குனது தான் இந்துத்துவா, இந்து ராஜ்யம், இந்து ராஷ்டிராங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
உத்தமபுரத்தில் தீண்டாமை சுவர் அங்கே எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு வரலாறெல்லாம் இந்த சகோதரர் சொல்லிகிட்டு இருந்தார். கரிகாலனோட சேர்ந்த பேட்டியை பார்த்தேன் நான். இதெல்லாம் முறியடிக்கிறது அவர் போய் ஆர்எஸ்எஸ்ஸில் போய் சேர்ந்தாராம். அதாவது இவ இவருக்கு அதுக்கு பேசாமல் ஆர்எஸ்எஸ் சேராமலே இருந்துக்கலாம். அங்கே போய் சேர்ந்ததுனால இந்த சமூகத்துக்கு ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்லை. அதில் அவர் சொல்கிறாரு, நரேந்திரன் தேவேந்திரன் பேர்லாம் ஒத்து வருது பாருங்க அப்படின்றாராம் மோடி. அது ஒன்றே அவருக்கு பயங்கர புலகா புலகாங்கிதமாயிடுச்சு. அவர் தான் ரைமிங்காக பேசுகிறதுல ரொம்ப டாப் ஆச்சே. மித்திரம் விற்கிறோம் எல்லாத்தையும் விற்கிறோம் ஊர் ஊராக சுற்றுறோம்லாம் நம்ம ஆள் கலாய்ச்சார்ல, அது மாதிரி ரைமிங்காக பேசியே அதில் சொல்கிறாரு இவர் வந்து நான் வந்து மோடி எங்களுக்கு கடவுளுங்கிறார். அப்போ இது எந்த தீர்வு இவருக்கு போய் கிடைக்குமாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. தீர்வுலாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த தீண்டாமை சோறு அங்கே இருக்கப்படி இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கி வரைக்கும் அந்த பக்கமாக இவங்கெல்லாம் போக முடியல. இந்த கரிகாலனோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் இவங்க ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக போனதுக்கே வந்து அந்த ஜாதி இந்துக்கள்லாம் வந்து பயங்கரமாக ப பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. பல வெட்டு குத்துகள் கொலைகள் விழுந்திருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, சாமியை போய் கும்பிட்றதுக்காக போனாக்க வேணா சாமியை வெளியில் எடுத்துகிட்டு வரேன் பார்த்துக்க, பார்த்து முடிஞ்சிட்டு போய்ட்டு கோயிலுக்குள்ளே வந்துடாத அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை. எல்லாரும் ஹிந்துக்கள் தான் சொல்கிறீங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படின்னு எச் ராஜாலாம் கூப்பிட்றாரு. ச கலவரத்துக்கு மட்டும் கூப்பிட்றாப்புல, வெட்டு குத்துன்னாக்க. ஆனால் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. இப்படி இந்த பிள்ளை மாதிரி சொல்கிறாங்கல்ல, இதை விட பெரிய கோயிலுக்கு போனாக்கா அங்கே வந்து பாப்பா உட்காந்துக்கிட்டு நீ வராத, பிள்ளை மார வெளியில் உள்ளே வராத அப்படிங்கிறான். எப்படி பாருங்கள், நீ உனக்கு இப்போ எவ்வளோ வருத்தமாக இருக்குது. நீ வந்து ஒரு தேவேந்திர கூட உனக்கு, அதாவது பாப்பா உனக்கு சொல்லும் போது இந்த பிள்ளை மாதிரிலாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதே வந்து அவங்க தேவேந்திர குல வேளாளருக்கு நீ வந்து இது இதே தீண்டாமைன்னு சொல்கிறிய, அப்போ உனக்கு வலிக்கு எனக்கு வந்தால் சட்னி உனக்கு வந்து தக்காளியா அப்படிங்கிறது மாதிரி இருக்குல்ல, எனக்கு வந்தால் ரத்தம் உனக்கு வந்தால் தக்காளியா அப்படிங்கிறது மாதிரி. ஆக இந்த சமூகத்தை மாற்றங்கள் ஏற்படணுன்னாக்க ஒன்லி மதம் மாற்றம்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் மதம் மாறுறீங்களா இல்லையோ உங்களுக்கு மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். இல்லை நீங்கள் பேசாமல் இஸ்லாத்தை சே சேர்ந்துட்டிங்கனாக்க இப்போ மீனாட்சிபுரத்தெல்லாம் போய் பாருங்கள், அது அதிலே கமெண்ட்ஸ்லேயே வருது. நீங்கள் வந்து மீனாட்சிபுரம் போய் பாருங்கள், அந்த மக்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்கிறாங்க. இவர் தொல் திருமாவளவன் கூட அதை பற்றின ஒரு கட்டுரை கூட எழுதியிருக்கிறாரு, அதையும் பா பாருங்கங்கிறாங்க. ஆக நம்ம பார்ப்போம் என்ன முடிவு வருதுன்னு.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
மது அருந்தும் கணவர்களால் சலித்து போன மனைவிகள் மதுபான கடையில் மதுவை அழித்துள்ளனர். வைரலாகும் இந்த காணொலி ஆக்ரா மாவட்டத்தில் உள்ள மஹூர் கிராமத்தைச் சேர்ந்தது. யார்? நம்ம ஊபி யோகி ஆதித்யநாத் ஹிந்து ராஷ்டிரம் அமைக்க போகிறதுன்னு சொல்லிட்டு இருக்கிறார்ல, அவரது அவருடைய ஆட்சியில் தான் நடந்துகிட்ருக்குது சாராய பாட்டிலு. அதாவது இவங்க வந்து சம்பாதிக்கிறது ஒரு நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டிலேயாவது ஆயிரரூவா சம்பாதிச்சிடுவாங்க. ஆனால் அங்கெல்லாம் வந்து ஐநூறு நானூறுக்கு மேலே தேராது கூலி தொழிலாளிகளுக்கெல்லாம். இந்த நானூறு ஐநூறு வாங்கிட்டு அதில் பாதியை வந்து குடிச்சு அழிச்சிருவாங்க. இரநூத்தம்பது ரியால் இரநூத்தம்பது ரூபா கிட்ட குடி குடிச்சிருவானுங்க. பாக்கியை வந்து வீட்டில் கொடுத்தாங்க. அந்த மனைவிமார்கள்லாம் என்ன என்ன பண்ண முடியும்? இதில் வந்து பாருங்கள், ஏழைகள் அதுலேயும் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான், தலித் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அதில் அதிகமாக ப பாதிக்கப்படுறாங்க. பிராமணர்கள் இதில் வந்து பாதிக்கப்படுறதில்லை. இதெல்லாம் இதை பார்த்து திருந்த மாட்டேங்கிறாங்க. அதாவது மே மேல் ஜாதியாக இருக்கக்கூடிய அவர்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க, எவ்வளோ க கண்ணியமாக நடந்துக்கிறாங்க, அதை பார்த்தாவது இவங்க வந்து ஃப திருந்த வேணாமா? ஆனால் என்ன பண்ணுறது, இது வந்து கோவிலெல்லாம் சில பேர் சாராயத்தை படைக்கிறதெல்லாம் இருக்குது. அதனால தான் இஸ்லாம் வந்து இந்த பாருங்கள், அந்த போட்டு உடைச்சது தள்ளுது எல்லாம் கடையில் பூந்து கடையை உடைக்குது எல்லாம், எல்லா பெண்களும் எல்லா பெண்களும் வந்துட்டாங்க. இது சரியான நட நடவடிக்கை அது. ஏன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் வருது, அதனால வந்து இவர்கள் வந்து இந்த சாராயத்தை தடை பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டையும் எடுத்துக்கிறாங்க. ஸ்டாலின் ஆட்சியில் இதுவும் எனக்கு ரொம்ப வருத்தமான ஒன்று வந்து இந்த மது கடைகளை ஆறாக பெ பெருக்க விடுறது தான். அதை வச்சு இலவசம் நீங்கள் கொடுக்குறீங்க, அது எதுக்கு அந்த இலவசம்? இந்த இங்கேருந்து இவங்கள்ட்டேருந்து காசை வாங்கி அவன்கிட்டே திரும்ப வந்து ஆயிரரூவா மாதம் ஆயிரரூவா கொடுங்க கொடுக்குறதுங்கிறதுலாம் வந்து ஏற்புடையது அல்ல. அதுக்கு நீங்கள் இலவசம் கொடுக்காமே இருந்துடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இஸ்லாம் வந்து இதை வந்து மிக கடுமையாக கண்டிக்குது. இந்த மது வந்து ஒருத்தன் வந்து எல்லா தவறுகளுக்கும் ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது இந்த மது தான். மது போட்டானாக்க அவன் வந்து என்ன என்ன பண்ணணுன்னு அவனுக்கு தெரியாது. அவனுடைய லெவல்லேயே அவன் இருக்க மாட்டான். வ வண்டி ஓட்டுறவன் ஆக்சிடென்ட் பண்ணிடுறான், ரோட்டில் நடக்கிறவன் பெண்கள்கிட்ட தவறாக நடக்கிறான், வீட்டுக்கு வந்து பெண் பெண்டாட்டி அடிக்கிறான், அந்த குடிக்கிறது காசு இல்லைன்னா திருட ஆரம்பிச்சிடுறான். இப்படி ஒருத்தவங்க வேறு எந்த பழக்கம் இல்லைனாலும் இந்த ஒரு பழக்கம் இருந்தாக்க ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லா பழக்கமும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் இந்த குடியின் கொடுமையை வந்து உணர்ந்து அரசாங்கங்கள் முன் வந்து இதை வந்து மு முழுமையாக தடை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.